வணக்கம் நண்பர்களே. பருவமழை காலங்களில் நம்ம நாற்றங்கால் பராமரிக்கிறது எப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக பார்த்திங்கன்னா நவம்பர் டிசம்பரில் நம்ம விதை விடும்போது, ஏன்னா அந்த டைமில் தான் நம்ம பருவமழை இருக்கும். நம்ம நிலத்துலையோ அதாவது கிணத்துலையும் ஏரியிலையும் குட்டையிலையும் தண்ணி நிறையவே இருக்கும். அப்போ தான் நம்ம அதிக அளவிலும் சரி குறைந்த அளவிலும் சரி நம்ம பயிர் செய்ய முடியும். அந்த டைமில் நம்ம விதை விடும்போது பார்த்திங்கன்னா அதாவது மழை வந்து எப்போ பெய்யும்னு சொல்லவும் முடியாது. அதாவது பருவமழை காலம் அது ஒரு மணி நேரம் விட்டு விட்டு பெஞ்சிக்கிட்டே இருக்கும். நம்ம விதை விட்டோம்னாலும் கண்டிப்பாக 50% அடி வாங்கிடுதுங்க. கிட்டத்தட்ட நம்ம ஒரு 3 ஏக்கராக்கு நம்ம அதாவது ஏக்கராக்கு 20 கிலோ கால்குலேட் பண்ணி 3 ஏக்கராக்கு 60 கிலோ விட்டோம்னா ஒரு 30 கிலோ இல்லை 40 கிலோ தாங்க முளைக்குது. ஒரு ஏக்கரை நம்ம நட முடியாமல் கஷ்டமாயிடுது. அதனால் நம்ம என்னென்னா இந்த மாதிரி மெத்தடில் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக எல்லா விதையும் முளைக்க வச்சிடலாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கையிலையும் பண்ணலாங்க. கையில் பண்ணால் 1 மணி நேரம் டு 2 மணி நேரம் ஆகுங்க. இந்த டப்பா முறையில் நீங்கள் இழுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 நிமிஷத்தில் இந்த வேலையை முடிச்சிடலாங்க. தண்ணி ஈஸியாக வடிஞ்சிடுது. எவ்வளோ நேரம் மழை பெஞ்சாலும் தண்ணி நாத்தாங்கால நிற்காதுங்க. இப்போ பருவமழை காலங்களில் அது மேடு பகுதியிலாக இருந்தாலும் சரி பள்ள பகுதியாக இருந்தாலும் சரி, மழை கண்டினியூவாக பெஞ்சால் விதை அலைஞ்சி போகுதுங்க. அதுக்கப்புறம் விதை வந்து திருப்பி விடுறதுனால சரியாக முளைக்கவும் மாட்டேங்குது. அதாவது நம்ம விதை நல்லா தேர்ந்தெடுத்த விதை இருந்தாலும் சரிங்க, கிட்டத்தட்ட 70% விதை தான் முளைக்குது. 30% எப்படி பார்த்தாலும் ஃபெயிலியர் ஆகிடுதுங்க. 100% முளைக்கணும்னா இந்த மாதிரி மெத்தட் ஃபாலோ பண்ணி 100% விதையை முளைக்க வச்ச இந்த நெல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீங்க SIRI. இது வந்து ஒரு வயது பார்த்தீங்கன்னா 120 டு 130 நாள் சொல்கிறாங்க. ஒரு சில நிலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபடுது. ஒரு சில நிலத்துக்கு 140 நாள் கூட போகுதுங்க. இதோட மகசூல் பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகத்தில் வந்து 40 மூட்டை சொல்கிறாங்க. 40 டு 45 மூட்டை சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஊர் விவசாயிங்கிட்ட கேட்கும்போது அதாவது 27 டு 30 மூட்டை ஆகுதுங்க. விதை அதாவது நேரடி நெல் விதைப்பில் வந்து 25 மூட்டை 30 மூட்டை, அதாவது அதோட உர மேலாண்மையை பொறுத்துங்க, நிலத்தை பொறுத்து. அதாவது நிலம் வந்து நல்லா தொழு உரம் போட்டு நல்லா பராமரித்து வச்சா கொஞ்சம் ஒரு 5 மூட்டை எக்ஸ்ட்ரா வருது. இல்லை போன போகம் முதல் போகம் வச்சுட்டு ரெண்டாவது போகம் ஓட்டி நடுறவங்களுக்கு கொஞ்சம் மகசூல் குறையுதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதோட அதாவது உர மேலாண்மை பார்த்திங்கன்னா அதாவது முதல் போகத்தையும் சரி மூன்றாம் போகத்தையும் கம்பேர் பண்ணும்போது இரண்டாம் போகத்தில் வந்து கண்டிப்பாக அதிகப்படியான உரம் தேவைப்படுதுங்க. அதே மாதிரி பூச்சிக்கொல்லி மருந்து கண்டிப்பாக அடிச்சே ஆகணும். மழைக்காலங்களில் பூச்சி தாக்குதல் அதிகமாகவே இருக்குதுங்க. மகேந்திரா 606 அதை விட பூச்சி தாக்குதல் வந்து இது அதிகங்க. மகேந்திரா 606 வந்து பூச்சி தாக்குதல் அந்த அளவுக்கு கிடையாது. அப்போ வந்து அது வந்து மார்ச் மாதம் பட்டம், இது வந்து நவம்பர் மாதம் பட்டம், நவம்பர் டு டிசம்பர் பட்டன்றதுனால இது வந்து பூச்சி தாக்குதல். ஏன்னா இது மார்கழி மாதம் வந்து நமக்கு வந்து ஜனவரி, அதாவது எப்படி சொல்கிறதுனா மார்கழி தை முடிஞ்ச உடனே நல்லா பனி பெய்யுங்க. அப்போ வந்து பயிர் வளர்ச்சியே இருக்காது. அதாவது ஒரு மூட்டை போடுற யூரியா கூட 2 மூட்டை சேர்த்து போடுற மாதிரியே இருக்குங்க. அந்த மாதிரி பயிர் வகையை சார்ந்ததுங்க இது. அதனால் வந்து இது வந்து நம்ம ரொம்ப சன்ன ரகத்தை சார்ந்ததுனால வீட்டுக்கு தேவையை, எனக்கு உணவு தேவைக்கு மட்டும் நான் பயிர் வச்சுக்கிறேன்னா தாராளமாக வைக்கலாம். அதாவது என்ன இல்லை நான் பெருசாக பண்ண போகிறேன்னு பண்ணலாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா இதோட விலை பார்த்தீங்கன்னா போன வருஷம் 2200 to 2000 போச்சு. அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அதாவது விலை வந்து அந்தந்த ஏரியாவுக்கு ஏரியா மாறுபடுங்க. உங்கள் ஊரில் அவ்வளோ போச்சு, எங்கள் ஊரில் அவ்வளோ போகலை அப்படின்ற போது அந்த ஏரியாவில் எடுக்கிறவங்கள பொறுத்துங்க. இது வந்து கவர்மெண்ட்டில் கண்டிப்பாக இந்த நெல் எடுக்க மாட்டான். ஒரு சில நுகர்வோர் மையத்தில் மட்டும்தாங்க எடுக்கிறான், எல்லா நுகர்வோர் மையத்தில் எடுக்கிறது கிடையாது. இது வந்து என்னென்னா பார்த்தீங்கன்னா இந்த நெல் வந்து ஒரு சில இடத்துல மட்டும்தாங்க நல்லாவே விலை போயிட்டுருக்கு, மற்ற இடத்துல போகலை. அதனால் அந்தந்த கால சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல் பயிர் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இதை போல் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து கருப்பு கவுனி மாப்பிள்ளை சம்பா விதை நெல்லும் இருக்குதுங்க. நம்ம தேவைப்படுறவங்க கண்டிப்பாக நான் கமெண்டில் கேளுங்க, அவங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கலாம். குறைஞ்சது ஒரு 5 கிலோவாவது எடுக்கணுங்க, ஏன்னா டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் அதில் வருங்க. அதனால் குறைஞ்ச 5 கிலோ எடுத்திங்கன்னா நல்லாவும் இருக்குது. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம மகேந்திரா 606 பயிர் பண்ண போகிறோங்க. அதோட A to Z full அப்டேட்டும் நம்ம வீடியோவாக கொடுக்க போகிறோம். ஓகே, thanks for வாட்சிங்.